அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இன்னைக்கு வீடியோ கண்டென்ட்டுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி பல பேருக்கு நன்றியும் சிலருக்கு சில தெளிவான விஷயத்தையும் சொல்ல வேண்டியிருக்கிறது. அது என்ன விஷயம்னா, எனக்கு ஒரு அண்ணன் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஃபோன் பண்ணி அவர் வந்து ஒரு அரசியலில் முக்கியமான அரசியல் கட்சியில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவர் எனக்கு ஃபோன் பண்ணி, தம்பி கமெண்ட்ல பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டார். ஆனால் பார்ப்பனே, கமெண்ட்லாம் பார்ப்பனே அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். அதாவது நீங்கள் பேசுகிற கருத்து ஏற்புடையதாக இருக்கிறது, நல்லா பேசுறீங்க தம்பி, நீங்கள் வந்து உங்களுக்கு நான் வந்து கேமரா வாங்கி தரேன். அதாவது ஒருத்தர் வந்து கமெண்ட்ல போட்டிருந்தாரு, நல்ல கேமரா வச்சு முதல்ல போடுறா, நீ என்னடா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு அவர் சொன்னப்போ நான் அவருக்கு கிட்ட சொன்னேன், ஆனால் நீங்கள் எனக்கு கேமரா வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, ஆனால் எனக்கு தேவையில்லை. நான் நிதி வசூலிப்பதற்காக நாம் தமிழர் கட்சியை மாதிரி தொடங்கப்பட்ட சேனல் இது கிடையாது. புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் இவர்கள் பட்ட அசிங்கத்தை விட நான் ஒன்றும் பெரிதாக இவனுங்க போடுற கமெண்டால மனச்சோர்வு அடைய போவது இல்லை. என்னுடைய பயணம் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். நான் திராவிட சித்தாந்தத்தை பேசிக்கொண்டுதான் இருப்பேன். அதனால ஆனால் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணே அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். இல்லை தம்பி, உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் எனக்கு நீங்க ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய எண்ணை பதிவு செய்து கொள்ள என்னிடம் அறிவுறுத்தினார். அது மட்டும் இல்லாமல் பல பேர் கமெண்ட்ல வாழ்த்துக்களும் நல்ல விமர்சனங்களும் கொடுக்குறீங்க. அதற்கு உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். அந்த நன்றியை எப்படி நான் வெளிப்படுத்துவேன் என்று சொன்னால், தொடர்ச்சியாக நான் திராவிட சித்தாந்தத்தை யாருடைய அச்சுறுத்தலுக்கும் ஆளாகாமல் பேசிக்கொண்டுதான் இருப்பேன். இந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய பல பேர் தெளிவான மனநிலையில் இருக்கிறார்கள். ஆனால் இன்னமும் முதிர்ச்சி பெறாத அந்த விடலை ஆமை குஞ்சுகள் சில பேர் வந்து, உன்னை நான் நேர்ல பார்த்தா அவ்வளவுதான், உன்னை சைட்ல பார்த்தா அவ்வளவுதான் அப்படின்ட்டு மிரட்டல் தோணியில் நிறைய பதிவுகள். ஒன்ன பாணியிலே சொல்லணும்னா, ராஜா இதெல்லாம் நாங்கள் நிறைய பார்த்துட்டோம், உனக்கு ஒரு விஷயத்த சொல்றேன், எங்கேயாவது பொது வெளியில் என்னை நீ பார்த்து விட்டு என்னை நீ நேரா வந்து பார்த்துட்டுனா அதுக்கப்புறம் ஏண்டா இவரை நேரா பார்த்தோம் அப்படின்ற அளவுக்கு நீ வருத்தப்பட வேண்டிய நிலைமை உனக்கு ஏற்படும். ஆகையால் தயவு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் என் கண் பார்வையில் நீங்கள் படாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது அப்படின்னு தான் அந்த இடத்துல நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். இது வந்து மிரட்டல் தோணியெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் கிடையாது. நாங்கள் திராவிட கொள்கையால் ஈர்க்கப்பட்டு புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், முத்தமிழர் டாக்டர் கலைஞர் இவர்களுடைய சித்தாந்தத்தின் அடிப்படையில் கல்வி ஒடுக்கப்பட்ட அந்த தாழ்த்தப்பட்ட ஒதுக்கப்பட்ட மக்களுக்கான குரலாக நாங்கள் வெளிப்பட வேண்டும். அவர்களுக்கு கல்வி கிடைக்க வேண்டும். கல்வி கிடைத்தால் அறிவு வளரும், அதிகாரம் கிடைக்கும். அதிகாரம் என்னும் ஒரு இடத்தை பிடித்தால்தான் அவர்களுடைய வாழ்க்கை மேன்மை அடையும். இதை மக்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படி என்ற ஒரு முழு முனைப்பில் தான் நான் இந்த சேனல் தொடங்கினதுக்கான முக்கிய காரணம். ஆக இதில் வந்து குரல் ச சரியா கேட்கல, தெளிவாக இல்லை என்று உங்களுக்கு தோன்றினால் நான் அதற்கான மாற்று முயற்சிகளை நான் கண்டிப்பாக செய்கிறேன். ஆனால் எனக்கு நிதி அளிக்கிறேன் என்று சொன்ன, கேமரா வாங்கி கொடுக்குறேன்னு சொன்ன அண்ணனுக்கும் சரி, என்னை தொடர்ச்சியாக வாழ்த்தி கொண்டிருக்கிற நேயர்களுக்கும் சரி, நான் நன்றியை உங்களிடத்தில் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களிடம் இருந்து நான் எதிர்பார்ப்பது நிதி நிச்சயமாக கிடையாது. பெரியாரினுடைய அந்த சித்தாந்தம், புரட்சியாளர் அம்பேத்கர் பட்ட கஷ்டம், முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம், நல்லா படிச்சிருக்க, நல்ல நிலையில இருக்க, ஆகையால் நிதி என்பது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். ஆகவே உங்களுடைய அன்பும் ஆதரவும் எனக்கு இருந்தால் போதும். இந்த மிரட்டல் விடுப்பவர்கள் தயவு செய்து ஓரமா போயிட்டு வீட்டில் யாருன்னா பெரியவங்க இருந்தால் அவங்க கிட்ட போயிட்டு விளையாடுங்க, பத்திரமா விளையாடுங்க, பாதுகாப்பா விளையாடுங்க, நம்ம கிட்ட விளையாடாதீங்க அப்படின்னு கூறிக்கொண்டு இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். Savukkushankar, மஞ்சள் பத்திரிகை நடத்தி கொண்டிருந்த Savukkushankar, இவரை வந்து நடிகை நடிகையும் கார் ரேஸ் பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிற நபருமான Nivethapethuraj அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் செருப்பால் அடிச்ச மாதிரி தன் அவருடைய பதிவுகளை போட்டிருக்கார். ஏன் அவர் அந்த பதிவுகளை போட்டார்னா, இந்த அந்த Savukkushankar அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ரொம்ப கேவலமான பெண்ணியம் பெண்ணியத்தை காக்க வேண்டிய இந்த மண்ணில் பெண்களுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் வந்து Udhayanithi stalin அவர்களை வந்து விமர்சனம் செய்ய வேண்டும் என்றால் அரசியல் ரீதியாக ஆதாரங்களோடு விமர்சனம் செய்யட்டும், அது அவருடைய தார்மீக உரிமை. அதை நாங்கள் வந்து எந்த காலத்திலும் குறை சொல்ல மாட்டோம். ஆனால் குறை சொல்ல எதுவுமே இல்லை என்ற ஒரு காரணத்தினால் அமைச்சர் உதயநிதி அவர்களை விமர்சிக்க வேண்டும் என்று சொல்வதற்காக ஒரு பெண் என்றும் பாராமல் Nivethapethuraj அவர்களை வந்து Udhayanithi stalin அவர்கள் ஐம்பது கோடி ரூபாய்க்கு துபாயில வீடு வாங்கி கொடுத்திருக்காரு, ஏன் அந்த வீடை வாங்கி கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேவலமான கெட்ட எண்ணத்தின் பேரில் ஒரு விம ரொம்ப தரம் தாழ்ந்த விமர்சனத்தை வைத்திருக்கிறார். இது முதல் முறையான்னு கேட்டா இல்ல, இவன் தொடர்ச்சியாக இப்படிதான் பண்ணிட்டு இருக்கான் அந்த மாமா பையன். இவனுக்கு வேலையே முதல்ல சவுக்கு அப்படிங்கிற ஒரு ஆன்லைன் மஞ்சள் பத்திரிகை நடத்தி வந்தான். அதுக்கப்புறமாக பாஜகவினுடைய தயவும் அதிமுக ஒருங்கிணைப்பாளர் அவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய பணபலமும் இவனுக்கு சேர்ந்ததால் இப்ப சவுக்கு மீடியா அப்படிங்கிற ஒரு சேனல்ல உட்காந்துக்கிட்டு மஞ்சள் பத்திரிகை நடத்தி கொண்டிருக்கிறான். ஆல்பம் கையில வச்சுக்கிட்டு மாமா தொழில் பார்க்கிற அந்த ஒரு சரியான தோரணையோடு இந்த தமிழ் மண்ணில் உலா வந்து கொண்டிருக்கிற இந்த தமிழ்நாட்டுக்கு தேவைப்படாத ஒரு கேவலமான ஜந்து இந்த Savukkushankar. இப்ப என்னன்னா, இந்த சவுக்கு சங்கரை நம்ம Sattaidhuraimurugan அவர்கள் வந்து இப்படி ஒரு செய்தியை அவர் வந்து அமைச்சர் Udhayanithi stalin அவர்கள் மீதும் Nivethapethuraj மீதும் அந்த விமர்சனத்தை வைத்தவுடன் முதல்ல முதல் ஆளாக வீடியோ போட்டது யாருன்னு பார்த்தா Sattaidhuraimurugan தான். மிக கடுமையான கண்டனங்களை அமைச்சரை வந்து அமைச்சர் Udhayanithi stalin அவர்களை விமர்சித்ததுக்காகவும் Nivethapethuraj அவர்களை விமர்சித்ததுக்காகவும் சவுக்கு சங்கரை கிடி கிடின்னு கிழிச்சிருக்காப்ல. கரடியே காரிட்டு பிடிச்சு இந்த சவுக்கு சங்கரை. இப்படி கேவலமான ஒரு தொழிலை செய்வதற்கு பதிலாக அக்கல்ல ஆல்பம் வச்சுக்கிட்டு கையில ஒரு ராந்தலை புடிச்சுக்கிட்டு நீ வேற வேலை பார்க்க போலாம் Savukkushankar. உனக்கு இவனுக்கு எங்க இருந்து சோர்ஸ் வருதுன்றதா இது வரைக்கும் அவன் சொன்னதே கிடையாது. சோர்ஸ் சொல்லுது, சோர்ஸ் சொல்லுது. ஒரு கேவலமான ஒரு மட்ட ரகமான ஒரு சிரிப்பு வேற அவனுக்கு. இவனுக்கு மஞ்சப்பை தூக்குறதுக்கு கூட ரெண்டு அடியாள் கூட்டம். உம் இதை வச்சுக்கிட்டு இவன் வந்து ஏதாவது பேசலாம் அப்படின்ற மாதிரி அண்ணன் அமைச்சர் Udhayanithi stalin மீது சேற்றை வாரி இறைக்கிறான். ஆனால் இந்த அரசு பார்த்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அமைச்சர் மீது விமர்சனம் வைத்ததுக்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று என்னுடைய கோரிக்கை அல்ல. Nivethapethuraj அவர்கள் மீது இப்படி ஒரு கேவலமான அபாண்டமான குற்றச்சாட்டை இவன் வைத்திருக்கிறான். Nivethapethuraj அவர்கள் செருப்பால் அடிக்கிற மாதிரி அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் அந்த பதிவில் என்ன சொல்றாங்கன்னா, நான் சிறு வயது முதலே இன்று வரை துபாயில் வாடகை வீட்டில் தான் குடியிருந்து வருகிறேன். நான் பதினாறு வயது முதல் என் சொந்த காலில் நின்று கொண்டிருக்கிறேன். அப்படின்னா அவங்க பதினாறு வயசுல இருந்து அவங்க சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவரை இந்நாள் வரை நான் திரைப்படத்தில் நடிப்பதற்காக ஒரு இயக்குனரையோ தயாரிப்பாளரையோ நடிகரையோ நேரில் சந்தித்து வாய்ப்பு கேட்டதே கிடையாது. எனக்கு வந்து வாய்ப்பு வந்த படங்களில் மட்டும்தான் நான் நடித்திருக்கிறேன். நான் அமைச்சர் அவர்களை வந்து அதாவது அந்த அவங்க சொல்ற அந்த வார்த்தை எப்படின்னா, நான் என் தாய் தகப்பன் குடும்பமாக வாழ்ந்து வருகிறோம். நீங்கள் போடுகிற தன்னிலை மறந்து சொல்கிற இந்த செய்தியால் எங்களுக்கு ஏற்படுகிற அவமானத்தை உங்களால் உணர முடியுமா? நிச்சயமா முடியாது. கட்டின பொண்டாட்டிய கழட்டி விட்டுட்டு ஊர் சுத்துற இந்த ஓடுகாலி நாய், இந்த நாய்க்கு குடும்பம்னா என்ன, மானம்னா என்ன, மரியாதை என்ன என்ன அப்படின்றது சுத்தமா அவனுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை சகோதரி. அதனால இவனுக்கு மானம் சூடு சொரணை இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தப்பு. அவங்க அதையும் சொல்லிட்டு, நாங்கள் இதை வந்து புகாராக எடுத்து செல்ல விரும்பவில்லை, இன்னமும் பத்திரிகை தர்மத்தின் மேல் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நீங்கள் எழுதுவதை பார்த்து எழுதுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய பதிவுல போட்டிருக்காங்க. பத்திரிகை தர்மம் இன்னும் இருக்கிறது அப்படி என்பதற்கு பல ஊடகங்கள் இன்னமும் நடுநிலையாக நேர்மையாக அவருடைய பதிவை போட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அந்த Savukkushankar மாதிரியான மாமா பசங்க அவர்களுடைய வேலையை காட்டிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். சவுக்கு சங்கரை கூட்டு போயிட்டு வழக்கு போடணும்னா, அவன் பேசிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் வழக்கு போடணும்னா அவன் சிறைச்சாலையிலேயே தான் அவன் ஆயுட்காலத்தை முழுமையாக கழிக்க முடியும். அவன் யாரோட தயவிலும் தைரியத்திலும் பேசி வருகிறான் என்பதை நான் சொல்ல தேவையில்லை. அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகவும் ஆதரவாக செயல்பட்டு வந்து தற்போது அண்ணாமலை தலைவரான பின்பு தூர துரத்தப்பட்டிருக்கும் மாரிதாஸ் அவர்கள் பல காணொலியில் சொல்லியிருக்கிறார், சவுக்கு சங்கருக்கு அண்ணாமலை தான் முழு பக்கபலமாக இருக்கிறார், Savukkushankar அண்ணாமலைக்கு தான் மாமா வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு பல பதிவுகள் அவர் பதிவு செய்திருக்கிறார். இப்போ இவனை என்ன சொன்னாலும் இவன் திருந்த போறதில்லை, இவன் இப்படிப்பட்ட பதிவுகளை போட்டுக் கொண்டுதான் இருப்பான். ஆனால் இதை நம்ம வந்து ஏன் இந்த பதிவு போடுறோம் அப்படின்றதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, இது தம்பிகளுக்கான வீடியோ, நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கான வீடியோ. உன் வேலையை பார்த்துட்டு நீ போப்பா அப்படின்னு என்ன சொன்னீங்களே, நீங்க முதல்ல உங்க கட்சிக்குள்ள என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுங்கப்பா. இந்த பக்கம் அண்ணாமலை புகழ்ந்து பேசி ஒரு துண்டை போட்டு வச்சிருக்கார் Sattaidhuraimurugan. இந்த பக்கம் ஜி ஸ்கொயருக்கு ஆதரவாக தொடர்ச்சியாக காணொலி போட்டு வருகிறார். சவுக்கு சங்கரை சும்மா பெரம்பால சாட்டையை எடுத்து சுழட்டி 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 விளாசி கொண்டிருக்கிறார். இதற்கு இடையில் அமைச்சர் Udhayanithi stalin அவர்களை Savukkushankar விமர்சனம் செய்த அடுத்த நொடியே சாட்டை காணொலியில் Sattaidhuraimurugan பதிவு போட்டு தன்னுடைய விசுவாசத்தை காட்டுகிறார். அதுக்கு பேர் விசுவாசம்னு சொல்ல முடியாது. அதாவது அங்கேயும் ஒரு துண்டு போட்டு வைக்கிறது, திமுகவிலையும் ஒரு துண்டு போட்டு வைக்கிறது. ஐயா பாருங்க, நான் உங்களுக்கு ஆதரவாக காணொலி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி. ஏனென்றால் சாட்டை துரைமுருகனுக்கு நாம் தமிழர் கட்சியில் இனி வேலை கிடையாது. பொது மேடைகளில் ஏறி பழைய போல கர்ஜிக்கவும் முடியாது, கொட்டையை நசுக்கிடுவாங்கன்றது தம்பிக்கு நல்லா தெரியும். அந்த காரணத்தினால் இந்த பக்கம் ஒரு துண்டு, இந்த பக்கம் ஒரு துண்டு. ஆக இந்த சவுக்கு சங்கரும் சாட்டை துரைமுருகனும் ஏறக்குறைய ஒரே தட்டில் வைக்கக்கூடிய மாமாக்கள் தான். என்ன இது மஞ்சப்பொடி மாமா, அது அக்குல மஞ்சப்பை வச்ச மாமா, ரெண்டு மாமாக்களுக்கும் ஒரே நிலைப்பாடு தான். ஆனால் சாட்டை துரைமுருகன் தற்போது தன்னை காப்பாற்றிக் கொள்ள, தன்னை வந்து எந்த பிரச்சனையிலும் சிக்காம அப்படியே சம்பாதிச்ச பணத்தோட வெளியே வந்தா போதும் அப்படி என்கிற ஒரு எண்ணத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து பேசுவதை விட்டுவிட்டு, அதாவது மண்டியிடாத மானம் வீரம் அப்படிலாம் பேசி இந்த சாட்டை துரைமுருகன் தற்போது திராவிட முன்னேற்ற கழகத்திடம் மண்டியிட்டு இருக்கிறார் அப்படி என்பதை தம்பிகள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னமும் எத்தனை நாளைக்கு தான் நீங்க வாட்ஸ்அப்ல வர்றதையும் ஃபேஸ்புக்ல வர்றதையும் நம்பி அரசியல் செய்து கொண்டிருக்க போகிறீர்கள்? உங்களுக்கும் உண்மை தெரிந்து, உண்மை நிலை தெரிந்து, உணர்ந்து புரிந்து நீங்கள் அரசியல் செய்ய வேண்டும் அப்படின்றத தம்பிகளுக்கு சொல்ல வேண்டும் என்பதுதான் தமிழ்ல வந்து நான் அப்படி வச்சேன். சவுக்கு சங்கரை செருப்பால் அடித்த Nivethapethuraj முதல் முதலாக வீடியோ போட்டு சந்தோஷத்தில் மிதந்து கொண்டிருக்கும் சாட்டை துரைமுருகன். அவர் வந்து அவருக்கு வந்து ஒரே எய்மு, சவுக்கு சங்கரை விமர்சனம் செய்யணும், அதே நேரத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தன்னுடைய விசுவாசத்தை மறைமுகமாக தெரிவிக்க வேண்டும். அதற்காக இந்த பக்கம் இந்த மஞ்சப்பொடி மாமா இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்கான். அதுக்கு தான் நாங்கள் சொல்றோம், புரட்சியாளர் அம்பேத்கரை படியுங்கள், தந்தை பெரியாரை படியுங்கள். இவங்க ரெண்டு பேரையும் படிச்சாலே உங்களுக்கு சுயமரியாதை வந்துவிடும். சுயமரியாதையை இழந்து ஒரு மனிதன் இந்த மண்ணில் வாழ்வதை விட வீழ்வது எவ்வளவு மேல். சுயமரியாதை ஒரு மனிதனின் உயிரை விட மிக முக்கியமான ஒரு விஷயம். இதைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எங்களுக்கு அறிவுறுத்தியது. இது ரெண்டுமே என்னன்னு தெரியாத இந்த சாட்டை துரைமுருகனும் சவுக்கு சங்கரும் கடைசி வரை இந்த மாமா வேலையை பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆக தமிழ்நாடு அரசிடம் நாம் வேண்டி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அவன் அரசியலுக்காக கேவலமாக என்ன வேணா பேசிட்டு போட்டுங்க, பெரியார் வாழ்ந்த இந்த மண்ணில் ஒரு பெண்ணை, அதாவது ஒரு ஆதாரம், என்ன ஆதாரம் இருக்கு? ஐம்பது கோடியில வீடு வாங்கி கொடுத்தாருன்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? உங்ககிட்ட என்ன இருக்கு? உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை. ஒரு பெண்ணை இவன் வந்து விமர்சனம் செய்வது அது வந்து உமன் ஹராஸ்மெண்ட். அவனை வந்து எந்த ஒரு புகாரும் இல்லாமல் நீதிமன்றமே காவல்துறையே தாமாக முன் வந்து கைது செய்யலாம். பெயிலே கிடையாது. அவனை நீ உள்ளதான் கடைசி வரைக்கும் உள்ள கழித்து ஆகும். இதற்கு சவுக்கு சங்கரால் எந்த ஒரு ஆதாரமும் கொடுக்கவும் முடியாது. ஆனா ஏன் இந்த அரசு மௌனமாக இருக்கிறது அப்படின்றது நமக்கு இன்னும் தெரியாத விஷயமாக தான் இருக்கிறது. இவெல்லாம் பேசிட்டே இருப்பான், மக்கள் கிட்ட வந்து வதந்திகளை பரப்பிக்கிட்டே இருப்பான். இவனை கைது பண்ணால் அரசுக்கு ஏதாவது சிக்கல் வரும், பாஜக அழுத்தம் தரும் அப்படி என்று என்ன ஒரு சிக்கல் இருக்கிறது அப்படின்றது நமக்கு ஒன்றும் புரியல. இதை வந்து பார்த்து கொண்டிருக்கிற மக்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி ஒரு பெண்களை, அதாவது அதிமுக வந்து ஆஹ் திரிஷா விஷயம் வெளியே வந்தப்போ அப்படியே ரெண்டு நாள் கொந்தளிச்சு அப்படியே ஆஃப் ஆயிடும். இப்போ Nivethapethuraj, இந்த கஸ்தூரி எங்க போச்சு, குஷ்பி எங்க போச்சு, இந்த வானதி சீனிவாசன் எங்க போச்சு, எல்லாமே அக்ரினே ஆகி போச்சு. என்னப்பா வந்து பேசுங்க. Nivethapethuraj தூத்துக்குடியில் பிறந்தவர். அவங்க அப்பா அது ஒரு தமிழன். Nivethapethuraj ஒரு தமிழச்சி, தூத்துக்குடி மண்ணில் பிறந்தவர். அவர் ஒரு தமிழச்சி, அவர் ஒரு தொழிலதிபர் அப்படின்றதால துபாயில போய் அங்கேயே செட்டில் ஆயிட்டாங்க. அதனால அவர்கள் வந்து துபாய்க்கார ஆயிடுவாங்களா?
ஆக மக்கள் சிந்திக்க வேண்டும். இந்த மாதிரி கேவலமான மனித ஜென்மங்கள், இவனும் இந்த புதுவையில் வந்து அந்த சிறுமியை கொலை செய்த அவனுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டு ஒண்ணுதான். இவன் வந்து வாயால கற்பழிக்கிறான், அந்த நாய் தன்னுடைய இச்சையை வந்து அந்த குழந்தைகிட்ட வந்து மிக வக்கிரமாக செய்திருக்கிறான். இவனுங்களுக்கு தான் தண்டனை எப்படி கொடுக்கணும்னா அரபு நாடுகளில் கொடுக்கப்படுவது போல் தண்டனை மிக கடுமையாக இருக்க வேண்டும். காவல்துறை விசாரணை நேர்மையாக செய்தால் இவன் தான் குற்றவாளி என்று முழுமையாக தெரிந்தால் நீதி விசாரணை என்பதே தேவையில்லை. இவனெல்லாம் நிக்க வச்சு சுட்டாதான் அடுத்து ஒருத்தனுக்கு ஒரு பெண்ணை பற்றி தரக்குறைவாக பேசுவதற்கு பயம் வரும், ஒரு குழந்தையை இப்படி தவறாக அப்ரோச் பண்றதுக்கு பயம் வரும். இந்த பயம் மட்டும் இல்லைன்னா இவனுங்க இந்த மாதிரி வேலைகளை ஈடுபட்டு தான் கொண்டிருப்பார்கள். பெண் பிள்ளை பெற்றவர்களை நாங்கள் வந்து வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு தான் வாழ்ந்துட்டு இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சமூக சூழ்நிலையை ஏற்படுத்தாமல் தடுக்க வேண்டும் என்றால் அரசு இதற்கு ஒரு கடுமையான சட்டத்தை கொண்டு வர வேண்டும். எனக்கு தெரிஞ்சு போக்சோ ஆக்ட்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த குழந்தைகள் பாலியல் இச்சைக்கு அதிகமாக பயன்படுத்தப்படுவது, அதன் மூலம் கொல்லப்படுவது, இப்படி பல பதிவுகள் வழக்கு பதிவு கொண்டு பதிவு செய்யப்படுகிறது. இதெல்லாம் தடுக்கணும்னா அரசு இரும்பு கரம் கொண்டு இதை தடுக்க வேண்டும். காவல்துறை நேர்மையாக செயல்பட வேண்டும். ஒரு குழந்தையை பறி கொடுத்துட்டு அவங்க படுற வேதனை, அவங்களுடைய மன உளைச்சலுக்கு நீங்க கொடுக்குற இருபது லட்சம் ரூபாய், புதுவை அரசு கொடுக்குற இந்த இருபது லட்சம் ரூபாய் அந்த குழந்தைப்பட்ட மனவேதனை, உடல் வேதனை, இது எல்லாத்தையும் தீர்த்து வச்சிருமா? அந்த மரணத்துக்கு நியாயம் சொல்லிவிடுமா?